அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவாக்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான துவாக்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இதை நம்ம அதிகம் அதிகம் கேட்டோம்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வல்ல ரஹ்மான் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கான். ஆமீன். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய முதல் துவா, இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். அது நிச்சயமாக ஈருலகம் நன்மை தரக்கூடிய வகையில் அது நமக்கு அமையும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். வமா உபர்ரிஉ நஃப்ஸ் இன்னன் நஃப்ஸ ல அம்மாரத்தும் பிஸ்ஸூஇ இல்லா மா ரஹிம ரப்பி இன்ன ரப்பி கஃபூருர் ரஹீம். வமா உபர்ரிஉ நஃப்ஸ்.